அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: في كل كبد رطبة أجر. رواه البخاري ومسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிருடைய ஒவ்வொரு பிராணிகளுக்கும் உதவக்கூடிய நிலையில் மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பிரதிபலன்கள், நன்மை பற்றி இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க, ஃபி குல்லி கபிதின் ரத்பத்தின் அஜ்ருன், அதாவது உயிருடைய பிராணி ஒவ்வொன்றின் விஷயத்திலும் அதற்கு உதவும் பட்சத்தில் மறுமையில் அதற்கான பிரதிபலன் கூலி கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டு காட்டுறாங்க. இந்த ஹதீஸு ஒரு நீண்ட நெடிய தொடரின் ஒரு பகுதியாகும். இதனுடைய சாராம்சங்கள் இன்ஷா அல்லாஹ் பின்னாடி நம்ம சொல்லுவோம். பொதுவாகவே மனிதர்கள் மீது இரக்கம் காட்டுவதால் என்னென்ன மகத்தான கூலி மற்றும் நன்மைகள் கிடைக்குமோ, பாவங்கள் மன்னிக்கப்படுமோ, அதே போன்று பிராணிகளின் மீது நாம் காட்டும் இரக்கத்திற்கும் அன்பிற்கும் அளப்பெரும் மகத்தான கூலியும் மன்னிப்பும் உண்டு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்போதனைகள் நமக்கு சிறந்ததொரு உபதேசத்தை உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. மேற்கூறப்பட்ட ஹதீஸினுடைய ஒரு தெளிவான முழுமையான விளக்கங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு உபதேசித்து காண்பிப்பாங்க. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்லுவாங்க, ஒரு மனிதர் ஒரு பாதை வழியாக கடந்து சென்று கொண்டிருந்தார். அவருக்கு அப்படி செல்லக்கூடிய தருணத்தில், பாதையில போகக்கூடிய நேரத்தில் கடுமையான தாகம் ஏற்பட்டது. அவர் அப்படி தாகம் ஏற்பட்ட வேளையில அங்குமிங்குமாக பார்க்கின்றார், எங்காவது தங்கி தண்ணி கிடைக்குமா, குடிப்பதற்கு ரொம்பவும் தாகமான ஒரு சூழ்நிலையில எங்காவது தங்கி தண்ணி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி சுற்றி பார்க்கின்ற பொழுது வழியில் ஒரு கிணத்தை பார்க்கின்றார். ஒரு கிணத்தை என்ன செய்கின்றார், பார்க்கின்றார். உடனே என்ன செய்கின்றார், அந்த கிணற்றில் அவர் இறங்கி தனக்கு தேவையான அளவு தாகத்தை தீர்க்கக்கூடிய அளவிற்கு தண்ணீரை அறிந்துவிட்டு என்ன செய்கின்றார், பிறகு அந்த கிணத்திலிருந்து வெளியிலே வந்த பொழுது ஒரு நாய் ஒரு நாய் தாகத்தால் என்ன செய்கின்றது, தவித்து கொண்டு நாக்கை தொங்க விட்டபடி ஈர மண், அதாவது கிணத்துக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்ததற்குண்டான ஒரு ஈர பதங்கள் இருக்கும். அந்த ஈர மண்ணை நக்கி கொண்டிருப்பதை அந்த மனிதர் பார்க்கின்றார். பார்த்துட்டு அந்த மனிதர் தமது மனதிற்குள் இவ்வாறு எண்ணிக்கொள்கின்றார், எனக்கு ஏற்பட்ட தாகம் போன்று அதே கடுமையான தாகம் இந்த நாய்க்கும் ஏற்பட்டுள்ளது என்று தனக்குள் சொல்லிக்கொண்டார். நமக்கு இவ்வளவு தாகம் இருந்து நாம் என்ன செஞ்சிட்டோம், இந்த கிணத்துக்குள்ள இறங்கி தண்ணீரை குடிச்சிட்டோம், நம்முடைய தாகத்தை நம்ம தீர்த்துட்டோம். ஆனா நமக்கு ஏற்பட்டது போன்ற ஒரு தவிப்பு தானே இந்த நாய்க்கும் ஏற்பட்டிருக்கும், இதுக்கும் வந்து என்ன செய்கின்றது, தாகம் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு உடனே என்ன செய்கின்றார், அதன் மீது இரக்கம் காட்டும் முகமாக மீண்டும் அந்த கிணற்றில் இறங்கி தண்ணீரை தோலினால் ஆன தனது காலுறையில் நிரப்பிக்கொண்டு அந்த காலுறையை தமது வாயால் கவ்வியபடி அந்த கிணத்திலிருந்து மேலே வந்து என்ன செய்கின்றார், அந்த நாய்க்கு தண்ணீரை புகட்டுகின்றார். அல்லாஹ் இதற்கு நன்றியாக அந்த பிராணியின் மீது காட்டக்கூடிய அந்த இரக்கத்தினுடைய நன்றியாக அவரை அவருடைய பாவங்களை அல்லாஹு தாலா மன்னித்தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, இந்த ஹதீஸினுடைய தொடர்ல குறிப்பிட்டு காட்டுறாங்க. இதை செவியுற்ற சஹாபா பெருமக்கள், பக்கத்துல இதை கேட்டுக்கொண்டிருந்த சஹாபா பெருமக்கள், யா ரசூலல்லாஹ் வ இன்னலனா ஃபீ ஹாதிஹில் பஹாயிமி லஅஜ்ரன், கால்நடை யார சொல்லலாம், கால்நடைகள் மற்ற பிராணிகளுக்கு உதவும் விஷயத்திலும் எங்களுக்கு பலன் கிடைக்குமா, நற்கூலி கிடைக்குமா, நன்மைகள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க சஹாபா பெருமக்கள் கேட்ட பொழுது அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், கண்டிப்பா என்ன செய்யும், அதற்கும் உங்களுக்கு பலன் உண்டு, கூலி உண்டு அப்படிங்கிற அடிப்படையில தான் ஃபி குல்லி கபிதின் ரத்துபத்தின் அஜ்ருன், உயிருடைய பிராணி ஒவ்வொன்றின் விஷயத்திலும் அதற்கு உதவும் பட்சத்தில் மறுமையில் அதற்கான பிரதிபலன் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு விளக்கம் தந்தார்கள் என்பதை இந்த ஹதீஸ்ல நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, நாம மனிதர்கள் மீது காட்டக்கூடிய இரக்கம் போன்று அன்பு போன்று நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பிராணிகளின் மீதும் எங்கெல்லாம் கால்நடைகள் மற்ற எதுவாக இருந்தாலும் அந்த பிராணிகள் தாகித்து நின்றால் அதற்கு உதவக்கூடிய பட்சத்தில் நமக்கு என்ன செய்யும், நாளை மறுமையில அதற்கும் மகத்தான கூலி உண்டு, நம்முடைய பாவங்களை அல்லாஹு தாலா மன்னிக்கிறான் அப்படிங்கிற அடிப்படையில இந்த ஹதீஸனுடைய ஒரு தொடரை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு சிறந்த உபதேசமாக உணர்த்தி காட்டியிருக்கின்றார்கள். ஆகையினால வாழக்கூடிய நாம் நம்முடைய உறவுகளாக இருந்தாலும் சரி, பிற மனிதர்கள் மீது நாம் காட்டக்கூடிய அன்பு போன்றே நாம் பார்க்கக்கூடிய நாம் வளர்க்கக்கூடிய பிராணிகளின் மீதும் அன்பு காட்ட வேண்டும். அதே போன்று அதன் மீது இரக்கம் காட்ட வேண்டும். அதன் மூலமாகவும் அல்லாஹ் நமக்கு மகத்தான கூலியை தருவான் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அந்தகி அத்தகைய நற்குணம் படைத்தவர்களாக, இரக்க குணம் படைத்தவர்களாக, பிற மனிதர்கள் மீதும் பிற பிராணிகள் மீதும் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு பண்பாளராக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி நாளை மறுமையில் அல்லாஹு தாலா நம்முடைய அனைத்து விதமான பாவங்களையும் மன்னித்து நன்மைகளால் அதிகம் பெற்ற சிறந்த நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.